தற்போதைய உடனுக்குடன் நேரலையில் புதுச்சேரியில் முன்விரோதம் காரணமாக இளைஞர் ஒருவரை கொலை செய்ய கும்பல் ஒன்று முயன்றிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். 5 பேர் கொண்ட கும்பலிடமிருந்து இளைஞரை காவலர் மனோஜ் என்பவர் மீட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இளைஞரை அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயன்ற சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் சித்தார்த் புதுச்சேரியிலிருந்து இணைகிறார். வணக்கம் சித்தார்த். 5 பேர் கொண்ட கும்பல் ஒருவரை கொலை செய்ய முயற்சித்திருக்கிறது. காவலர் ஒருவர் அவரை மீட்டிருக்கிறார். அது தொடர்பான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
Puducherry Uzhavarkarai diamond நகர் பகுதியை சேர்ந்தவர் ரூபின். இவர் கதிர்காமம் பாரதி வீதி பகுதியில் துணிக்கடை ஒன்று நடத்தி வருகிறார். இவருக்கு அதே பகுதியை சேர்ந்த சஞ்சய், பாலமுருகன், பிரசன்னா, தனுஷ் ஆகியோர் சிறு வயது முதலே பள்ளியில் இருந்து பழக்கமானவர்களாக இருந்தனர். இந்த நிலையில் இவர்கள் அவ்வப்போது மது அருந்திவிட்டு சில நேரங்களில் சண்டையிடுவது வழக்கமாக கொண்டனர். இந்த நிலையில் நேற்றைய முன்தினம் இரவு ரூபின் அவர் கடை அருகே இருந்தபோது ரூபினுக்கும் சஞ்சய்க்கும் கடந்த சனிக்கிழமை இரவு அன்று சண்டை ஏற்பட்டது. இதில் ரூபினோட நண்பர் ஒருவர் சஞ்சயை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து நேற்று முன்தினம் இரவு ரூபின் அவரது கடை அருகே தனது நண்பருடன் நின்று கொண்டிருந்த போது ரூபினின் உறவினர் அஸ்வின், சஞ்சய், பாலமுருகன், பிரசன்னா, தனுஷ் ஆகிய 5 பேர் கொண்ட கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை கொண்டு ரூபின் மற்றும் அவரது நண்பர்களை கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக பணி முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த முத்தியால்பேட்டை காவல் நிலைய காவலர் மனோஜ் கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டிருந்த கும்பலிடமிருந்து கத்திகளை பிடுங்கி கொலை சம்பவத்தை தடுத்து நிறுத்தினார். மேலும் காவலரை கண்ட கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இது குறித்து மனோஜ் தன்வந்திரி நகர் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ரூபினை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். தொடர்ந்து தப்பி ஓடிய 5 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த கொலை முயற்சி அப்பகுதி மக்கள் வீடியோ எடுத்ததை அடுத்து அக்காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
தகவல்களை வழங்க மிக்க நன்றி சித்தார்த்.